Hi guys, welcome to Ajay channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மூணு பீட்ரூட் வந்து திருவி வச்சுருக்கேன். இப்போ இது சேர்த்துடலாம். இப்போ நம்ம பீட்ரூட்டை வந்து குக்கரில் சேர்த்தாச்சு. இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ இது கரெக்டாக மூணு விசில் வைக்கணும். மூணு விசில் எடு அடிச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதிலேருந்து நம்ம வேக வைக்கும்போது தண்ணி சேர்த்தோம்ல, அந்த தண்ணி வந்து தனியாக வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா கீயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பீட்ரூட்டோட தண்ணியை வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு சர்க்கரை வந்து ஆறு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து சர்க்கரை வந்து கரையட்டும். பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. நீங்கள் இதுக்கு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமும் சேர்க்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் அரைச்சி வச்சதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் விட்டாலும் கீழே அடியில் அப்படியே தங்கி கட்டியாயிரும்.
பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இன்னும் நல்லா கொதித்து திக்காகும். அது வரைக்கும் நம்ம அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பீட்ரூட் சேர்க்கும்போது, பீட்ரூட் வேக வைக்கும்போது ரெண்டு மூணு பேரிச்சம்பழத்தையும் போட்டு வேக வைக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். பாருங்கள் இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு. சர்க்கரை வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா நம்மளுக்கு ஜாம் வந்து திக்காகிடுச்சு. கொஞ்சம் பார்த்தே செய்யுங்க, ஏன்னா ரொம்ப வந்து அது கொதித்து மேலே வர்றது கீழெல்லாம் ரொம்ப தெரிச்சு விழுகுது. இப்போ இந்தளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் ஜாமு. நீங்கள் நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சிருச்சா எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். கெட்டு போகாமல் இருக்கும். மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ஜாம் வந்து நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த ஒரு கலரும் இல்லாமல் நேச்சராக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஜாம் நல்லா இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப டேஸ்டியான பீட்ரூட் ஜாம் செஞ்சுருக்கோம். அது வந்து ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் கடையில் வாங்குகிற ஜாமை விட இது ரொம்பவே ஹெல்த்தி. கலரே நம்ம சேர்க்காம செஞ்சுருக்கோம். ஏன்னா பீட்ரூட் ரொம்ப வந்துட்டு ஒரு பிளட் கலர். நீங்கள் அது நிறைய சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிளட் நிறைய சுரக்கும். அதனால நம்ம இப்போ இது வந்து சப்பாத்தியில் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், இது வந்துட்டு அப்படியே ஒரு ஒரிஜினலான நம்ம ஜாம் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. நீங்கள் வந்து இது மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.